நாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. எனது யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவை சிவசக்தி ஜோதிடர். ஆடி மாதத்தில் சுப நிகழ்ச்சி நடத்தலாமா? ஒரு சிலர் ஆடி 18 கழித்து பண்ணிக்கலாங்க. நிச்சயதார்த்தம் போன்ற விஷயங்கள் நீங்கள் ஆடி 18 கழித்து பண்ணிக்கலாங்க. பத்திரிக்கை அடித்து கொடுக்குறதுனா கொடுக்கலாங்க. அதெல்லாம் ஒன்றும் பண்ணி தோஷம் இல்லைங்க, செஞ்சுக்கலாங்க. ஆடி 18 முடிச்சு போட்டிங்கன்னாவே அதுக்கு மேலே உங்களுக்கு பெருக்கி வருங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். பொதுவாக ஆடி மாதம் எந்தவித சுப நிகழ்ச்சிகளும் செய்யக்கூடாது என்று தவறான கருத்துக்கள் நிலவுகிறதுங்க. ஆடி மாதத்தில் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வரும்போது குடும்ப வழக்கப்படி உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்துடன் செல்லும் பழக்கத்தை வச்சுக்கோங்க. சுப நிகழ்ச்சி என தவிர்ங்கள். திருமணம் முடிந்த கையோடு தம்பதியர் பிரிக்க வேண்டிய இருக்க என்பதால் திருமணத்தை தவிர்த்தனர். அதே நேரத்தில் வீடு கிரகப்பிரவேசம், வீடு குடிபோகுதல், புதிய வீடு நிலம் வாங்குதல், திருமண நிச்சயதார்த்தம், வளைகாப்பு, சீமந்தம் முதலியவை செஞ்சுக்கலாங்க. அதெல்லாம் ஒன்றும் தோஷங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்காதுங்க. ஆடியில் வாஸ்து புருஷனை நித்திரை விடுவதால் தாராளமாக வீடு புகுதல் போன்ற இதுவும் செஞ்சுக்கலாங்க. ஸோ ஆனி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி ஆகிய 4 மாதங்களில் மட்டுமே வீடு குடி போவதாக தவிர்க்க வேண்டும் என்று புராண நூல்களும் ஜோதிட சாஸ்திர நூல்களும் கூறப்படுதுங்க. ஆடி மாதம் தாராளமாக சுப நிகழ்ச்சிகள் நடத்தலாங்க. ஒரு சிலருக்கு மனசுக்கு ஒம்பாதுங்க. அதனால் விட்டு போட்டு நீங்கள் ஆவணியில் பண்ணி போடுங்க, ஒன்றும் பாதிப்பு இல்லை. ஆவணியில் திருமணம் பண்ணும்போது ஆணும் பெண்ணும் அந்யோன்யமாக இருப்பாங்க, வாழ்வாங்க அப்படின்றது ஒரு ஐதீக முறையாகவும் இருக்குதுங்க. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.